கர்த்தர் கைவிடுகிற சந்தர்ப்பம் உண்டா? வாக்குத்தத்தம் அவர் எப்படி கொடுக்கிறாருன்னா, என்னை தேடுகிறவனை நான் கைவிடுகிறது இல்லை. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களை கைவிட மாட்டார். அதுதான் வாக்கு தத்துவம். உங்களை தேவன் கைவிட மாட்டார். அவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவருக்கு முன்பாய் வரும்பொழுது கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார் என்பது உண்மை. இப்ப கர்த்தர் கைவிடுகிறதை போன்ற சந்தர்ப்பங்கள் உண்டா என்று சொன்னா ரெண்டு வசனத்தை வாசிக்கலாம். 1 நாளாகமம் 28:9. 1 நாளாகமம் 28:9.
என் குமாரனாகிய சாலமோனே,
என் குமாரனாகிய சாலமோனே,
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி.
ம் ம்
கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார்.
ம் ம்
நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார்.
பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, ரெண்டாவது பகுதி, நீ அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், உன் நினைவுகளை, உன் தோற்றங்களை, இருதயத்தை எல்லாமே அறிந்திருக்கிறார். அவருக்கு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும். இதுக்கு நம்ம அவரை ஏதாவது பிளேம் பண்ண முடியுமா? நீர் என்னை கைவிட்டுட்டீர், நீர் என்னை விட்டுட்டீர் என்று சொல்லி அவரை சொல்ல முடியாது. விஷயம் என்னன்னா, நாம் அவரை விட்டுட்டோம்னா, வேணாம் தள்ளிட்டோம் அப்படின்னு சொன்னா அவர் கைவிடுவார் அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம், உன்னை என்றென்றைக்கும் காக்கிறவர், உன்னை கைவிடாது இருக்கிற தேவன் தான். நீ வந்து எனக்கு வேண்டாம் நீரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் என்று சொன்னால், இந்த வசனம் சொல்லுகிறது அவர் என்றென்றைக்கும் கைவிடுவார். அப்ப அப்படிப்பட்டதான ஜனங்களாக நாம ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் பின்னிட்டு போகிறவர்களாகவும் அவரை மறுதளிக்கிறவர்களாகவும் நம்ம ஒருபோதும் காணப்படக்கூடாது. நம்ம அப்படி இருக்க மாட்டோம். பட் அப்படிப்பட்ட இது உண்டு. ரெண்டு காரியம். அடுத்தது பாருங்க, இன்னொரு 2 நாளாகமம் 32:31. 2 நாளாகமம் 32:31.
ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாதிபதிகள்
ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாபதிகள்
தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார்.
ம் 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 தேவனா, இது வந்து பாத்தீங்கன்னா எசேக்கியேல் என்கிறதான அந்த ராஜா பேர் என்ன? எசேக்கியா. எசேக்கியா ராஜாவை குறித்து மேல போய் வாசித்தீங்கன்னா இருக்கும். அந்த எசேக்கியா ராஜா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கு மிகவும் பிரியமான ஒரு ராஜா. அவனுடைய நாட்கள் முடிகிற தருணாயில அவன் ஆண்டவரை நோக்கி கேட்கும்போது 15 வருடங்களை அவனுக்கு கூட்டி அவர் கொடுக்கிறார். அவன் எவ்வளவு பெரிய சீமானாய் இருந்தான் என்று சொல்லிலாம் மேல இருக்க வசனங்கள் அவனை குறித்து சொல்லும். அப்ப பாத்தீங்கன்னா அவனுடைய இருதயம் மேட்டிமை ஆயிற்று என்று சொல்லி மேல இருக்கிற வசனங்களில போய் நீங்க வாசிக்க முடியும். அப்ப அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார்னு சொன்னா, அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார் அப்படின்னு சொன்னா, அவன் இருதயத்துல இருக்கிறதான காரியங்களை அந்த ராஜா என்ன பண்ணணும், அறிந்து கொண்டு தன்னை ஒப்பு கொடுக்கிறதற்காக, ஆண்டவர் அறிந்து கொள்வதற்காக அல்ல. ஆண்டவர் சோதிக்கிறார் அப்படின்னு சொன்னா நீ வந்து என்ன பண்ணணும், இந்த சோதனையிலிருந்து ஒரு காரியத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் சோதிக்கிறாரே ஒழிய நம்முடைய நன்மைக்காக சோதிக்கிறார். அப்படிதான் எசேக்கியா இந்த ராஜாவை மிகவும் ஆண்டவர் நேசித்தார், ரொம்ப நல்ல ராஜா. அவனுக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவன் ஜெபித்தபடியே கூட்டி கொடுத்தார், வருஷங்களை ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். ஆனா இருதயம் அது மேட்டிமையான பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரோ அதை சோதிக்கிறதுக்காக அவனை கைவிட்டார். இப்ப நம்மளையும் சில நேரத்துல ஆண்டவர் கூட இல்லாததை போல கைவிட்டதை போல சோதிக்கப்படுகிறதான சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இந்த வசனம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். என்ன விஷயம், என்ன நான் மனம் திரும்பணுமா, நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணுமா, அவர் மாத்திரமே என்ன முடியும், காக்க முடியும், அவர் நல்லவராச்சே, அவருடைய பாதத்துல விழுந்துட்டா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவராய் காணப்படுகிறாரே என்று சொல்லி இந்த வசனம் பார்த்தீங்கன்னா எசேக்கியாவினுடைய நன்மைக்காக செய்யப்பட்ட ஒரு காரியம். அப்ப கைவிடாத ஆண்டவர் சில நேரத்துல கைவிடுவார் என்று சொன்னால் அது நம்ம மேட்டிமையாய் இருக்கும் பொழுது நாம் ஏதாவது ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பினா for a moment அவர் செய்கிற இமைப்பொழுது, அவர் சொல்றார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை, உருக்கமான இரக்கம் தான் அவருடையது. அந்த இமைப்பொழுது கைவிடுகிறது நமக்காய் அவர் செய்கிற காரியம். துக்கத்தோடு கூட தான் அந்த காரியத்தை செய்வார். தன்னுடைய பிள்ளைகளுடைய நன்மைக்காக அந்த காரியத்தை செய்கிறவர்.